ஒரு நாள் ஃபுல்லா ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில ஆரம்பிச்சாங்க, நைட்டு 11 மணி வரைக்குமே. அதால என்ன அடிச்சாங்க. என் தலையில வாயில இருந்து பிளட் வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்க அக்கா, என்னால முடியலன்னா உங்க காலை புடிச்சு கெஞ்சுறேன். அப்பயும் விடல. போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட சர்ச்சில் எவ்வளவு ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணிருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் கொடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளவு அடிக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலைன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க.
இ கருணாநிதி MLA, current MLA, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் நான் அப்பார்ட்மெண்ட்ல வேலைக்கு விட்டாங்க. வேலைக்கு விட்டோடனே எனக்கு நான் அப்போதான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன், புதுசாக அப்போதான் வேலைக்கு போகிறேன். என்னால் வேலை செய்ய முடியலன்னு 2 நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை முடியாது, நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன், உன் தம்பியை சாவடிச்சிருவேன், நீங்கள் வேலை செஞ்சுதான் ஆகணும், இல்லைன்னா உங்க குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க. பிளாக்மெயில் பண்ணிட்டு இப்போ உங்க அம்மா வருவாங்க, ஏஜென்ட் மூலியமா.